எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம idli மாவு தான் அரைக்க போகிறோம். அந்த அரைக்கிற மாவில் உங்களுக்கு இட்லியுமே நான் ஊற்றி காட்ட போகிறேன். இந்த சரசம்மா எத்தனை தடவை தான் இந்த idli மாவை அரைச்சி காட்டுவீங்கன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் வந்து எனக்கு இட்லிக்கு கரெக்டான அளவு சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. இப்போ சமீபத்தில் மிக்சியில் அரைச்சி எப்படி idli ஊற்றுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேங்க. இப்போ நம்ம கிரைண்டரில் எத்தனை மணி நேரம் அரிசி ஊற வைக்கணும், எத்தனை மணி நேரம் உளுந்து ஊற வைக்கணும், இதையெல்லாம் ஊற வச்சு நம்ம அதையெல்லாம் எப்படி கழுவிட்டு நம்ம அரைக்கிறது, கழுவுறதுல என்ன பெருசாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அரிசி வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியும் கழுவணும், பின்னாடியும் கழுவணும். அதே மாதிரி உளுத்தம் பருப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒன்ஸ் ஊற வைக்கிறப்ப மட்டும்தான் கழுவி எடுக்கணும். ஏன்னா அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால உளுத்தம் பருப்பு மட்டும் நம்ம ஒரு முறை கழுவினா போதுங்க. இப்போ நான் இட்லிக்கு ஊற வைக்கிறதுலேருந்து அரைக்கிறதுலேருந்து அரைச்சி கரைச்சி வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க. நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து ஊற வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க.
பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்கு பாருங்களேன். நான் ஊற்றும் போது வந்து இதில் அரை பாத்திரம் தான் இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ இந்த மாவு ஊற்றுறதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. பாருங்கள், பொங்கி வரும்போது உங்களுக்கு அந்த மாவு பதத்தை பார்த்தாவே தெரியும் idli நல்லா சாஃப்டாக வரும்னு.
நம்ம இட்லிகளை ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாவை நான் எப்படி பக்குவமாக அரைச்சி கரைச்சி புளிக்க வச்சேங்கிறதையும் பார்த்துட்டு அப்படியே இதுக்கு ஒரு சட்னியும் அரைச்சிடலாங்க. கடலை சட்னி தான் நான் கொஞ்சம் வித்தியாசமாக அரைச்சிருக்கேன். அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நான் இட்லிக்கு 5060 அரிசி தான் எடுத்திருக்கேங்க. இது வந்து நான் கவிதா கடை உளுந்துன்னு இப்போ சமயத்தில் போட்டிருந்தேன். அந்த கடையில் வாங்கின அரிசியும் உளுந்தும் தான் நான் இன்றைக்கி ஊற வைக்க போகிறேங்க. நான் எப்பயுமே 5060 அரிசி தான் போடுவேங்க. 5060 அரிசி இந்த மாதிரி டம்ளரில் மட்டமாக எடுத்துக்கலாம். ஒரு 5 பங்கு அளவுக்கு ஒரு பங்கு உளுந்து சேர்க்க போகிறோம். இப்போ 5 பங்கு அரிசி ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டேங்க. அதே அளவுக்கு இப்போ உளுந்து எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நம்ம தனித்தனியாக ஊற வச்சுக்கலாங்க. அதாவது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டா மாவு சீக்கிரமாக அரைபடும். அதுக்காக நம்ம 3 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டுங்க. உளுந்தையும் அதே போல் ஒரு முறை மட்டும் கழுவிட்டு நான் இப்போ ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை மறுபடியும் ஒரு முறை கழுவிக்கிட்டேங்க. ஆனால் உளுந்த கழுவில் அதே தண்ணி தான் நான் வந்து இப்போ சேர்த்து அரைக்க போகிறேங்க. இந்த தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். நம்ம தேவைப்படுறப்ப அந்த தண்ணி ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ உளுத்தம்பருப்பு கிரைண்டரில் சேர்த்தாச்சு. எங்களோட ஆர்டினரி கிரைண்டர் தாங்க, அதில் தான் நான் வந்து அரைக்கிறேன். இப்போ பாருங்கள், உளுந்துக்கு தண்ணி வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கணும். ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள் எவ்வளோ மாவாகி இருக்குது. அதனால் தண்ணி கையில் அள்ளி தெளித்து விட்டு இந்த மாதிரி மாவை பக்குவமாக அரைச்சிக்குங்க.
எங்கள் கிரைண்டரில் இந்த உளுந்து அரைக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. அப்பப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த அளவுக்கு நான் வந்து பஞ்சு போல் ஆகிற வரைக்கும் நான் அரைச்சிக்கிட்டேன். இதை தண்ணியில் போட்டு பாருங்கள், அப்படியே மிதந்து வரும். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு நம்ம இப்போ உளுந்தை எடுத்துடலாங்க. நான் சமீபத்தில் கரூரில் கவிதா கடை உளுந்துன்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துருந்தேன். நீங்களும் எல்லாருமே நிறைய பேர் அங்கே வாங்கினதாகவும் கேள்விப்பட்டேங்க. இப்போ அரிசியுமே நான் அங்கே தான் வாங்கினேன். இந்த 560 அரிசி கிலோ 55 ரூபான்னு வாங்கினேங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து நான் அரைச்சி பார்த்துட்டு மறுபடியும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த முறை தான் நான் ஊற வச்சு அரைச்சேங்க. பாருங்கள், இப்போ மாவுக்கும் அதே மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சாச்சு. இது வந்து இப்போ கொஞ்சம் கொர கொர பக்குவம். கையில் இந்த மாதிரி தடவி பார்த்தா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். ஆனால் இந்த சமயத்தில் ஒரு சிலர் வலிச்சிருவாங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி மை மாதிரி வர்ற அளவுக்கு தான் அரைச்சிக்குவேங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு தான் idli ஊற்றுவேன், நல்லா வரும். நம்ம 1 கிலோ அரிசி எடுத்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கணுங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம கையிலேயே தான் இந்த அரிசி உளுந்தை கரைக்கணும். இப்போ அரிசி உளுந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ கரைக்கிறேன். கிரைண்டர்லேருந்து எடுத்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம இதை கரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சாதான் idli நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா கரைச்சிக்கணும். மாவு கரைக்கும்போது அதே மாதிரி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் கரைக்கணுங்க. அப்போ தான் அந்த மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த பாத்திரத்தில் எல்லாம் தான் நான் ஊற்றிக்க போகிறேன். ஒரே பாத்திரத்தில் எப்பயுமே வைக்க மாட்டேங்க. 2-3 பாத்திரமாக வச்சுக்குவேன். அப்பப்போ ஒன்று ஒன்று எடுத்துப்போம். இப்போ நான் 3 பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம புளிக்க வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது புளிச்சாதான் நல்லாயிருக்கும். என் கைக்கு அதுவுமே புளிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகுங்க. நான் காலையில் அரைச்ச மாவு நைட்டு இந்த பக்குவத்தில் இருக்குங்க. நான் காலையில் சீக்கிரமே அரைச்சிட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 மணி நேரம் வந்து இந்த மாவு புளிச்சிருக்கு. புளிச்ச மாவில் தான் இப்போ நம்ம idli ஊற்ற போகிறோம். இந்த சின்ன பாத்திரத்தில் இருக்க மாவு தான் ஊற்ற போகிறேன். பெருசு எல்லாமே நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட போகிறேங்க. நம்ம இட்லிகள் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த கடலை சட்னி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தான் இன்றைக்கி நான் அரைக்க போகிறேங்க. வேர்க்கடலை சட்னி இட்லிக்கு ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இப்போ சட்னிக்கு நம்ம எல்லாமே வதக்கிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம், பூண்டு 4 பல் இதுலேயே சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறமா வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோல் எடுத்தது இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. அதாவது ஒரு கைப்பிடி சேர்த்துருப்பேன். தேங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் மட்டுமே சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் இந்த சட்னிக்கு ஜாஸ்தி வேண்டாங்க. அப்புறம் இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா கமகமாக கடலை சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றாமல் தான் வைக்க போகிறேன். idli ஊற்றும் போது இந்த மாதிரி மேலால் மட்டும் கரண்டியால் கலக்கி விட்டுட்டு ஊற்றணுங்க. அடி வரைக்கும் விட்டு கலக்கக்கூடாது. அடி மாவு இருந்தால் கூட அப்புறமா நம்ம தோசைக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலக்கி விட்ட மாவை நான் இட்லிகளாக ஊற்றிட்டேங்க. நான் கொஞ்சம் பொறுமையாக ரவுண்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி தான் ஊற்றிப்பேங்க. அதே மாதிரி இப்போ idli பானையில் தண்ணி நல்லா காஞ்சிருந்துச்சு அப்படின்னா 7 நிமிஷங்க idli வெந்துடும். இப்போ பாருங்கள், 7 நிமிஷத்தில் idli நல்லா வெந்துருச்சு. சுற்றிலும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த idli நல்லா பூ போல் வெந்துருச்சுங்க. லேசாக தண்ணி தெளிச்சுட்டு எடுத்தாச்சு. நான் துணியில் தான் எப்பயுமே ஊற்றுவேன். பின்பக்கமும் துணியில் தண்ணி தெளிச்சிட்டா இந்த மாதிரி கொஞ்சம் கூட நல்லா ஒட்டாமல் வந்துருங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட மெது மெது மல்லிகைப்பூ idli நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. கூடவே ஒரு கடலை சட்னியும் ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே தொடுறதுக்கே வந்து அவ்வளோ மெது மெதுன்னு இருக்குங்க idli. நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்ன அரிசி 5060 அரிசி போட்டு நீங்கள் idli அரைச்சி பாருங்கள். அப்படியே தும்பப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையேர்னு நமக்கு idli கிடைக்குங்க. நான் ஒரு idli பிரியைங்க, அதான் அடிக்கடி உங்களுக்கு idli வீடியோ கொடுத்துட்டே இருக்கிறேன். பாருங்கள், இந்த கடலை சட்னிக்கும் இட்லிக்கும் டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருந்துச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கடலை சட்னி தண்ணியே விடலை, அப்படியே கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டேன். இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால அப்படியே வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த அரிசி உளுந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து கவிதா கடை நம்பர் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. இதுக்கு முன்னாடி பெஸ்ட்டு உளுந்துன்னு கொடுத்துருப்பேன், அந்த வீடியோலேயுமே அவங்களோட நம்பர் இருக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பெர்ஃபெக்டான அளவுகளோட idli எப்படி செய்கிறது, அதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு கடலை சட்னி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.